சகாயம் ஐயா அவர்கள் எப்பொழுது கட்சியிலே ஆரம்பிப்பார், கட்சியிலே இணைந்து கொள்ளலாம் என்று இன்று பரபரப்பாக பச்சை வேட்டியோடு சாட்டை சவுக்கில் அடித்துக் கொண்டிருக்கிறவர்கள்லாம் அலைந்து திரிந்த கதை எனக்கு தெரியும். ஒரு சரியான அரசியல் தலைமையை இந்த சமூகம் தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு வரலாற்று தவறை செய்து கொண்டிருக்கிறோமோ என்கின்ற அச்சம் நமக்கு உண்மையாகவே எழுகிறது. அந்த அச்சம் கண்டிப்பாக ஐயா சகாயம் அவர்களையும் சார்ந்தது என்பதை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். தமிழ் இளைஞர்கள் அக்டோபர் இருபத்தி ஏழிலே பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் விக்கிரவாண்டியிலே கூடி அரசியல் தலைமையை எதிர்பார்க்கிறார்கள். ஒரு வரலாற்று தவறை செய்து கொண்டிருக்கிறோமோ என்கின்ற அச்சம் நமக்கு உண்மையாகவே எழுகிறது. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அரசியலில் வெளியேறி சாதாரண நபருக்கெல்லாம் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு கிடைக்கிறது. ஐம்பது லட்சம் வாக்குகள் என்பது சாதாரண வாக்கல்ல, தமிழ்நாட்டுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய வாக்கு அது. எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் ஐந்து சதவீதம் தெருவில் போவோர் வருவோருக்கெல்லாம் அந்த வாக்கு கிடைக்கிறது. திரைப்பட கொட்டையிலிருந்து வருகிற ஒருவருக்கு பதினைந்து சதவீத வாக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நம்பிக்கையோடு. ஆறரை கோடி பேர் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலே பதிவு செய்கிற பொழுது பதினைந்து சதவீதம் என்று சொன்னால் ஏறக்குறைய ஒரு கோடி வாக்கு. அந்த வாக்கு யாருக்கு வாக்கை செலுத்துகிறோம் என்று தெரியாமல் செலுத்துகிற வாக்கு.
ஐயா சகாயம் அவர்கள் பணி ஓய்வு பெற்றுவிட்டாலும் இன்னும் அவர் அதிகாரியாகத்தான் இருக்கிறார் என்பதை இங்கு வந்து பார்த்த பொழுது
ஒரு அரசு விழா, ஒரு அரசு செய்ய வேண்டியதை ஐயா அவர்கள், இன்னும் சொல்ல போனால் ரஜினி படத்தில் பாட்ஷா வருவதைப் போல இந்த பாட்ஷா ஓடி ஓடி ஆடி வேலை செய்வதை பார்க்கிற பொழுது இன்னும் அந்த படை இன்னும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. காரணம் நம்பிக்கை இல்லம், விவசாயிகள் சங்கம், நெசவாளர் சங்கம், மழையை காணவில்லை, பிஆர்பி மழையை, அதால் பாதிக்கப்பட்ட குடும்பம், அந்த அம்மாவுக்கு நிதி கொடுக்கிற பொழுது கண்ணீரோடு போகிறது மகன் ரவிச்சந்திரனை நினைத்து. இப்படி ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிற பொழுது இப்பொழுது பேசிவிட்டு சென்ற பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய தலைவருடைய ஆதங்கமும் என்னுடைய ஆதங்கமும் அதுதான். காரணம், சரியான நபர்கள் சரியான நேரத்தில் சரியானதை செய்யாவிட்டால் தமிழக மக்கள் அத்தனை பேரும் கோடம்பாக்கத்து தாழ்வாரத்திலே போய் தலைவனை தேட வேண்டியிருக்கும் என்பதை மட்டும் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சகாயம் ஐயா அவர்கள் எப்படி இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொண்டார் என்று பார்க்கிற பொழுது பாட்ஷா அவர்கள் கடுமையாக முயற்சி செய்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார் என்பது தெரிகிறது.
நான் ஏறக்குறைய பணியிலிருந்து ஐயா விலகிய பிறகு தமிழ்நாட்டிலே ஒரு மாபெரும் எழுச்சி, இன்னும் சொல்ல போனால் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவரே ஐயா கட்சியில் சேர்வதற்காக சிவகோகாவிலிருந்து புறப்பட்டு கரூருக்கு போய் கரூரிலிருந்து சென்னை வந்து எப்பொழுது கட்சி ஆரம்பிப்பார், அந்த கட்சியில இணைந்து கொள்ளலாம் என்று இன்று பரபரப்பாக பச்சை வேட்டியோடு சாட்டை சவுக்கில் அடித்துக் கொண்டிருக்கிறவர்கள்லாம் அலைந்து திரிந்த கதை எனக்கு தெரியும். ஆக இப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அவரை நான் பார்க்கிற பொழுதெல்லாம் இந்த கருத்தை அவரே வருத்தப்பட்டாலும் சரி நான் பதிவு செய்து கொண்டே இருக்கிறேன். காரணம், தமிழ்நாடு அரசியல் வெறுமை, அதாவது ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழர்களிடமிருந்து அரசியல் வெளியேறிவிட்டது. ஆட்டோக்காரிடம் அரசியல் இல்லை, உழைக்கிற மக்கள்கிட்ட அரசியல் இல்லை. அரசியல் என்பதுதான் ஒவ்வொரு மனிதனையும் ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு இயங்கியல். ஆனால் அது தமிழர்களிடம் இல்லை. யார் இவனால் வெறுக்கப்படுகிறார்களோ அவர்கள் தான் இவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. ஆக இந்த அரசியல் தேவை என்பது பத்தாண்டு பத்தாண்டு கழித்தல்ல, இருபது ஆண்டு கழித்தல்ல, நாம் வேதனைப்படுகிற பொழுது அந்த வேதனையை உற்றுக் கொட்டுவதற்கு கேட்பதற்கு கூட ஆள் இல்லாமல் தமிழக அரசியல் நிலை மாறி போய்விடும். பத்தாண்டுகளிலே மாபெரும் மாற்றம், அதுக்கு முன் பத்தாண்டுகளுக்கு அதை விட மாற்றம். இப்படி இருபது முப்பது நாற்பது ஆண்டு காலமாக ஐயா நல்ல கண்ணுவை பார்க்க முடியாது. நூறாண்டு வயது, நூறாண்டை கடந்து விட்ட பிறகும் இந்த நிகழ்ச்சியிலே அவர் மனம் மகிழ்ச்சியோடு வந்து கலந்து கொள்கிறார் என்று சொன்னால் உண்மையாகவே நாமெல்லாம் மிகுந்த கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் கூற வேண்டும். ஆங்கிலேயன் காலத்தில் கம்யூனிஸ்டுகள் தேடி தேடி சுடப்பட்டார்கள். கம்யூனிஸ்டுகள் என்ற வார்த்தையை ஆங்கிலேயனுக்கு பிடிக்காது. சுதந்திரம் அடைவதற்கு முன்பு சுதந்திரம் அடைந்து விட்டது என்று நினைத்து கம்யூனிஸ்டுகள் எல்லாம் வெளி உலகத்திற்கு வந்தார்கள். வெளியே வந்த பிறகு நேரு அரசாங்கம் தேடி தேடி சுடப்பட்டு தலைமறைவாக மாறி போனார்கள். அப்படியான தியாகம் செய்தவர்கள் தான் இந்த கம்யூனிஸ்டுகள். எதே தியாகத்தோடு இன்று வாழ்கிறார். நாம் பல கம்யூனிஸ்ட் தலைவர்களை நேரிலே பார்க்க முடியாது, ஜீவாவை பார்க்க முடியாது, கேடிகே தங்கமணியை பார்க்க முடியாது. ஆனால் அத்தனை பேருடைய தியாகங்களையும் செய்த ஐயா நல்லகண்ணுவை நான் பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு அரசியல் தேவை, அரசியல் கட்டமைப்பு இல்லாத காரணத்தினால்தான் தமிழ் இளைஞர்கள் அக்டோபர் இருபத்தி ஏழிலே பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் விக்கிரவாண்டியிலே கூடி அரசியல் தலைமையை எதிர்பார்க்கிறார்கள். ஒரு வரலாற்று தவறை செய்து கொண்டிருக்கிறோமோ என்கின்ற அச்சம் நமக்கு உண்மையாகவே எழுகிறது. நான் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. கண்டிப்பாக நீங்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நினைத்தாவது ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களிடம் நியாயம், நேர்மை, உழைப்பு அத்தனையும் ஒருங்கே கொட்டி கிடக்கிறது. நான் புத்தகத்தை எனக்கு நேற்று பாட்சா அவர்கள் இரவு எட்டு மணிக்கு புத்தகம் அச்சுக்கு போவதற்கு முன் பிரிண்ட் எடுத்து என்கிட்ட கொடுத்தார். நான் ஒரு அறுபது எழுபது பக்கம் தான் இரவு படித்தேன். மதுரையிலிருந்து மாவட்ட ஆட்சியாளராக சாரங்கியால் மாவட்ட ஆட்சியாளராக வேறொருவரை போட்டு விட்டார்கள் என்று மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து கை கொடுத்து வழி வழி அனுப்பிய பிறகு மதுரைக்கு சென்று தன்னுடைய குடும்பம் மதுரையிலேயே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த மன தைரியம் ஒன்று மட்டும் போதும், தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றை மாற்றிவிட்டு மாற்றிவிடலாம். மதுரையிலிருந்து இரவோடு இரவாக தப்பி ஓடி நீங்கள் வரவில்லை. உங்களை பார்க்கிற அத்தனை பேருக்கும் இரவிலே பெட்ரோமாக்ஸ் லைட்டை வைத்துக் கொண்டு நீங்கள் அந்த இடுகாட்டிலே சுடுகாட்டிலே கைத்துக்கட்டிலே படுத்து கிடந்தது அத்தனை மக்களுக்கும் தெரியும். காரணம், இது போன்ற அதிகாரி இதற்கு முன்பு வந்ததில்லை, இதற்கு பின்பு வரப்போவதில்லை. பல ஐஏஎஸ் அதிகாரிகள் எனக்கு தெரியும், பல ஆயிரம் கோடிகள் வைத்திருக்கக்கூடிய பல பேரை தெரியும். ஒரு அதிகாரி இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் ஈசிஆர்ல வாங்கி வச்சிருக்கார். இது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு தெரிந்த பிறகு முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, ஒரு மனிதனுக்கு எத்தனை அடி இடம் தேவை, கிறித்துவர்கள் எப்படி அடக்கம் செய்வார்கள் என்று முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அந்த அதிகாரி உட்பட பல அதிகாரிகளை, ஐஏஎஸ் அதிகாரிகளை கேட்கிறார். அப்பொழுது ஒருவர் சொல்லுகிறார், மூத்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுகிறார், ஒரு அதிகபட்சம் எட்டு அடி தேவைப்படும் என்று. அப்பொழுது எதுக்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கரா வாங்கி இருக்கிறீர்கள் என்று அந்த முதலமைச்சர் கேட்டதை ஒரு அதிகாரி சொன்னார். ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அரசுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவுக்காக செலுத்த வேண்டும். அப்பொழுது இருந்த ஒரு அதிகாரி அந்த ஆயிரத்தி ஐநூறை ஆறுநூறாக மாற்றுகிறார். தொள்ளாயிரம் ரூபாய் குறைத்து ஒரு மாத காலம் வேறு யாருக்கும் பத்திரப்பதிவு செய்யாமல் நீலாங்கரை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் அரசுக்கு மட்டும் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தப்பட்டு ஒரு அதிகாரியே இருநூத்தி ஐம்பது ஏக்கரை ஏறக்குறைய ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு பதிவு செய்கிறார். அந்த அத்தனை பத்திரங்களும் அத்தனை ஆவணங்களும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் அத்தனை பத்திரிகை அலுவலகத்துக்கும் கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்தார்கள். ஆனால் யாருமே அதை பதிவு செய்ய விடவில்லை. இதுதான் தமிழ்நாட்டினுடைய இன்றைய நிலை. வட இந்தியர்களுடைய வேடைக்கா வேட்டைக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய யார் இருக்கிறார்கள் என்று நாம் தேடி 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 பார்த்து கண்களெல்லாம் பூத்து போய்விட்டது. அவரால் தான் மீண்டும் மீண்டும் எங்களை போன்றோருடைய வருத்தமெல்லாம் உங்களை நோக்கி எங்களுக்கு அந்த வருத்தத்தை நாங்கள் பதிவு செய்கிற இடமாக இருக்கிறோம். தயவு செய்து நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். நேரத்தை அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. பல பேர் நீங்கள் ஒரு முயற்சி செய்தால் உங்களுக்கு பின்னால் வருவதற்கு மிகப்பெரிய சக்திகள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறது. ஐயா பழ கருப்பையா அவர்களை பற்றி நான் ஒரு செய்தியை குறிப்பிட விரும்புகிறேன். ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது துறைமுகம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். துறைமுகம் தொகுதி சட்டமன்ற தொகுதியிலே நடக்கக்கூடிய அத்தனை சட்ட விதி மீறல்களையும் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறார் சட்டசபையில. ஜெயலலிதாவை வைத்துக் கொண்டு அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழல்களை பற்றி பேசிக்கொண்டே வருகிறார். ஜெயலலிதாவுடைய முகம் அப்படியே சிவந்து கோபம் கொப்பளிக்கிறது. நாங்கள் என்னுடைய பத்திரிகையாளருடைய மாடு அறுபத்தி ரெண்டு நேர் எழுதுற மாதிரி ஜெயலலிதா மேடைக்கு ஏற்ற மாதிரி.
அப்படி பார்க்கிற பொழுது இவருக்கு துண்டு சீட்டு கொடுக்கப்படுகிறது. உடனே என்னை வந்து பாருங்கள் என்று. பல மந்திரிகள் எப்படி வருவார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் இவர் கம்பீரமாக நடந்து வந்து அந்த துண்டு சீட்டை வாங்கி கொண்டு போன கம்பீரத்தை நான் அருகிலிருந்தே பார்த்தேன். இது போன்ற பல சக்திகள் உங்களுக்கு பின்னால் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால் தயவு செய்து வரலாறு நம்மை கண்டிப்பாக மன்னிக்காது. தமிழ் ஆசிரியர்களே இல்லாமல் போய்விட்டார்கள். தமிழை சொல்லிக் கொடுப்ப ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் ஒவ்வொரு வகுப்பு தோழர்களுக்கும் தமிழை சொல்லிக் கொடுத்த தமிழ் ஆசிரியர்களே பட்டய படிப்பு இந்த இயக்கம் ஏறக்குறைய திராவிட இயக்கம் தூக்கி எறிந்து விட்டது. இப்படி பல தகவல்கள். தமிழ்நாடு தமிழ் மெல்ல இனி சாகும். யுனெஸ்கோ கொரியர் ஒரு ஆய்வில் நாற்பது வருடங்களில் அழிந்து போகக்கூடிய ஒரு மொழிகளிலே தமிழ் முன்மாதிரியாக இருக்கிறது என்று மணவை முஸ்தபா பதிவு செய்துவிட்டு இறந்து போய்விட்டார். இப்படி பல தகவல்கள். தமிழ்நாடு உண்மையாகவே தந்தை பெரியார் எதற்காக கருப்பு சட்டை அணிந்தாரோ அதே தேவை தமிழ்நாடு இருளிலே மூழ்கி கொண்டிருக்கிறது. இருபது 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 வயது இளைஞனுக்கு தமிழும் தெரியவில்லை, தமிழ் உணர்ச்சியும் தெரியவில்லை. உலகத்தில் இருக்கும் நாடுகள் அத்தனையுமே தாய்மொழியில் தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது. அவர்கள் தான் உலக வரலாற்றை மாற்றி போடுகிறார். France, Britain, Germany, Italy, Norway அத்தனை நாடுகளும் தாய்மொழி கல்விதான். ஆனால் இங்கே தமிழே தெரியாமல் ஒருவன் பிஹெச்டி முடித்து விட்டு வெளியே போய்விடலாம். இப்படி பல வரலாற்று கூறுகள் தமிழனை இருண்ட சூழ்நிலையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஆதலால் ஐயா அவர்களே, நான் உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன், சரியான நேரத்தில் சரியான முடிவை தயவு செய்து எடுங்கள். நன்றி, வணக்கம்.